ஒரே நாளில் கொடுக்கலனாலும் நிச்சயமாக ஒரு நாள் அவசியம் அந்த மாற்றம் அப்படின்றது ஏற்படும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நம்ம இப்போ கரெக்டான பதில் என்ன அப்படின்னா, நீங்கள் பழங்காலத்து கோயில்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து 108 வைணவ திவ்ய தேசங்களாக இருக்கலாம், நம்மளுடைய ஈஸ்வரன் கோயில்களாக இருக்கலாம். எல்லா கோயில்களுமே 4 பக்கமும் வீதி அப்படின்றது இருக்கும். அந்த 4 பக்கமும் ஒவ்வொரு வீதிக்கும் ஒவ்வொரு வாசல் அப்படின்றது இருக்கும். அதில் முக்கியமாக நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா, இந்த மடப்பள்ளின்னு சொல்லக்கூடிய இறைவனுக்கு படைக்கப்படுகின்ற நெய்வேத்தியம், அது ஈஸ்வரன் கோயிலாக இருக்கலாம், பெருமாள் கோயிலாக இருக்கலாம், எல்லா கோயில்களுக்கும் பிரதானமான கோயில்கள் நான் சொல்லக்கூடிய இந்த மங்களாசாசனம் பண்ணப்பட்ட 108 வைணவ திவ்ய தேசங்கள், ஆச்சாரியர்களால் வழிநடத்தப்படுகின்ற நம்மளுடைய சிவன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே தென்கிழக்கில் தான், அதாவது தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இந்த சவுத் ஈஸ்ட் கார்னர்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் மடப்பள்ளி அப்படின்றது இருக்கும். இந்த மடப்பள்ளியில் தான் அவங்க பெருமாளுக்கான ஈஸ்வரனுக்கான நெய்வேத்தியம் அப்படின்றத பண்ணுவாங்க.
அந்த இடத்துல தான் பண்ணுவாங்க.
அந்த இடத்துல தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி கால சூழ்நிலையில் புது புது கோயில்கள் முளைச்சிருக்கு, பட் அது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் எல்லா கோயில்களிலும் பார்த்திங்கன்னா தென்கிழக்கு. ஏன் தென்கிழக்கு அப்படின்னா அது நெருப்புக்குரிய இடம். அந்த ஒரு இடத்துல தான் மடப்பள்ளி இருக்கும். அதில் தான் பெருமாளுக்கு நெய்வேத்தியம் 6 வேளையும் பண்ணி சமைப்பாங்க, சமைச்சு படைப்பாங்க. அது அந்த காலத்தில் vaasthu அப்படின்றது பார்க்கப்பட்டிருந்தது. நம்மளுடைய காலப்போக்கில் மாற்றங்கள் நிறைய ஏற்பட்டதால் மனிதர்கள் ஏக்கரை கணக்கில் வாழ்ந்தாங்க வீடு கட்டி. ஆனால் இன்றைக்கி ஒரு கிரவுண்டில் அப்பார்ட்மெண்ட் கட்டி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதனுடைய விளைவுகளை நம்ம சந்திக்கிறோம்.
அதான் நீங்கள் சொல்லியிருந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, முன்னாடி பார்த்தாங்க, இப்போ பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறது. எதனால் பார்க்க மாட்டேங்கிறாங்க? அது எதனால் அது வேண்டான்ற மாதிரி முடிவில் இருக்காங்க?
இல்லை, இன்றைக்கி வந்து நிறைய மக்கள் பார்க்குறாங்க, நடுவில் பார்க்காம விட்டுட்டாங்க.
ஆமாம். அந்த இடைப்பட்ட கேப்பில் எதனால் காரணம்?
அந்த இடைப்பட்ட காலத்தில் ஏன் விட்டுட்டாங்க அப்படின்னு அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, மக்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியாமல் போயிடுச்சு.
ம்.
எல்லாரும் வாழறோம், எல்லாரும் கஷ்டப்படுறோம், அந்த கஷ்டத்தோட கஷ்டமாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு ஒரு கேள்வி தான் இருந்ததே தவிர்த்து, பட் எதனால் இந்த கஷ்டம் அப்படின்றது யாரும் வந்து ஊர்ந்து ஆராய்ந்து கேட்கல, அது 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 முயற்சியும் எடுக்கலை.
ம். ஆமாம்.
ஆனால் பட் நம்மளை வழிநடத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து இந்த பஞ்சபூத சக்திகள் தான். எங்களுடைய ஆண்டாள் வாஸ்துல இதில் ரிசர்ச் ஃபைண்டிங்க்கான ப்ரூவன் சயின்ஸ் உண்டு, ப்ரூவன் ஃபைண்டிங் உண்டு.
ஓகே.
அதனால தான் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து vastu sastram அந்த காலத்துலேயும் இருந்தது, எல்லா காலத்துலேயும் அதுதான் வழிநடத்தப்படுகின்றது.
ம். ம். ம்.
அதுக்கான உதாரணம் தான் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மடப்பள்ளிகள், வாசல்கள், எல்லா ஒரு அவர் பின்பற்றிய ஒவ்வொரு விஷயங்களும்.
ஓகே.